நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா மேல சிந்தலைச்சேரி கிராமத்தில் பாராசூட் கல்ப விருக்ஷா அறக்கட்டளையின் சார்பாக தென்னை விவசாயிகள் கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் தொழில்நுட்ப ஆலோசகர் கோவை கண்ணன் அவர்கள் கலந்து கொண்டு விவசாயிகள் மத்தியில் போர்டில் படம் வரைந்து சிறப்புரையாற்றினார். இதில் தென்னை வளர்ப்பு முறை மேலாண்மை, நீர் மேலாண்மை, பூச்சி மற்றும் நோய் நிர்வாகம், உற்பத்தி பெருக்கம் பற்றிய ஆலோசனைகள் மற்றும் கருத்தரங்கங்கள் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மேலசிந்தலைச்சேரியை சுற்றியுள்ள கிராமங்களிலிருந்து ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். அவர்கள் கருத்துக்கள் கேட்கப்பட்டு அதற்கான விளக்கமும் அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வை ஒருங்கிணைப்பாளர்கள் கேசவராஜா, தவராஜா ஏற்பாடு செய்திருந்தனர் மற்றும் தென்னை விவசாயிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து இந்நிகழ்வில் கலந்து கொண்ட விவசாயிகளுக்கு பாராசூட் கல்ப விருட்சா அறக்கட்டளையின் சார்பில் தென்னை கன்றுகள் அனைவருக்கும் இலவசமாக வழங்கப்பட்டது.